இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். ஏசாயா 61ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். Isaiah chapter 61 verse 10. கர்த்தருக்குள் பூரிப்பாய் மகிழுகிறேன், கர்த்தருக்குள் பூரிப்பாய் மகிழுகிறேன். அவர் இரட்சிப்பின் வஸ்திரங்களை எனக்கு உடுத்தி நீதியின் சால்வையை எனக்கு தரித்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இரட்சிப்பின் வஸ்திரங்களை எனக்கு உடுத்தி நீதியின் சால்வையை எனக்கு தரித்தார். பழைய ஏற்பாட்டு காலத்தில் அவர்கள் சொல்கிறார்கள், தேவன், கர்த்தராகிய தேவன், அவருக்குள் நான் பூரிப்பாய் மகிழுகிறேன், ஏனென்றால் அவர் இரட்சிப்பின் வஸ்திரங்களை எனக்கு உடுத்தி நீதியின் சால்வையை எனக்கு தரித்தார். எனக்கு பிரியமானவர்களே, இன்றைய நாளிலே உங்களுக்கு இரட்சிப்பின் வஸ்திரம் தேவை, நீதியின் சால்வை தேவை. ரட்சிப்பின் வஸ்திரம் நீங்கள் உடுத்தீராவிட்டால் நீங்கள் நிர்வாணமாய் காணப்படுவீர்கள். எங்களுடைய பாஷையில சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அம்மணமாய் காணப்படுவீர்கள். அப்படி நீங்கள் காணப்படாதபடிக்கு நீங்கள் உடுத்தியிருக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும் என்று சொன்னால் உங்களுக்கு ரட்சிப்பு என்ற வஸ்திரம் தேவை. வெளிப்புறமாக இல்லை, வெளிப்புறமாக நாம் எல்லோரும் உடுத்தி இருக்கிறோம். உங்களுடைய ஆவிக்குரிய காரியங்களை பார்க்கும்போது அல்லது ஆவிக்குரிய மண்டலங்களில் நம்மை மற்றவர்கள் பார்க்கும்போது, ஆவிகள் பார்க்கும்போது, நாங்கள் நிர்வாணமாய் காணப்படாதபடிக்கு நாங்கள் உடையுடுத்தினவர்களாய் காணப்பட வேண்டும் என்று சொன்னால் நமக்கு ஒரு உடுப்பு வேண்டும். அதற்கு பேர் ரட்சிப்பு. ரட்சிப்பு என்றால் விடுதலை. விடுதலை என்னத்திலிருந்து விடுதலை? பாவத்திலிருந்து விடுதலை. நீங்கள் பாவத்திலிருந்து விடுதலை பெற்றால் ஒழிய நீங்கள் தேவனுடைய பார்வையிலும் மற்ற ஆவிகளுடைய பார்வையிலும் நீங்கள் நிர்வாணமாக காணப்படுவீர்கள். இன்றைய நாளே உங்களுக்கு நான் அந்த ஆடையை கொடுக்கும்படியாக விரும்புகிறேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என் மூலமாக நீங்கள் அந்த ஆடையை பெற்றுக் கொள்ள வேண்டும் என்று பேசிக் கொண்டிருக்கிறார். நீங்கள் ரட்சிப்பு என்ற அந்த ஆடையை எடுத்து போட்டுக்கொள்ள வேண்டும். அது எப்படி கொடுக்கப்படுகிறது? மிகவும் இலகுவானது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையிலே செய்து முடித்த காரியத்தை நீங்கள் விசுவாசிக்கும் போது எங்களுடைய பாவங்களுக்காக, என்னுடைய பாவத்துக்காக அவர் சிலுவையிலே மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். அவர் சிலுவையிலே சிந்திய ரத்தத்தினாலே பாவம் மன்னிப்பாகிய மீட்பு எனக்கு உண்டாகிறது. அவரை நான் என்னுடைய ஆண்டவராகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற முடிவு நீங்கள் எடுக்கும் போது ஆண்டவர் எல்லாருக்கும் பொதுவாக எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டும் செய்வதற்கு, உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களும் ரட்சிக்கப்பட என்ன செய்ய வேண்டுமோ அவர் அதை செய்து முடித்து விட்டார். ஆனால் நீங்கள் அதை உங்களுடைய ஆக்கிக் கொள்ளும் போது, உங்களுடைய பர்சனல் ஆக்கிக் கொள்ளும் போது நீங்கள் ரட்சிப்பின் வஸ்திரத்தை உடுத்தி கொண்டவர்களாக மாறுவீர்கள். எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவர் நீங்கள் நிர்வாணமாய் இருப்பதை விரும்பவில்லை. நீங்கள் உடுப்பு போடாமல் இருப்பதை விரும்பவில்லை. உடை உடுப்பாமல் இருப்பதை விரும்பவில்லை. உங்களுக்கு ஒரு புதிய ஆடையை கொடுக்கும்படியாக, உங்களுடைய நிர்வாணங்கள் மறைக்கப்படும்படியாக, நீங்கள் உடுத்தி கொண்டவர்களாய் காணப்படும்படியாக இன்றைய நாள் எங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையில செய்து முடித்த காரியத்தை நீங்கள் விசுவாசிக்கும் போது, அவரை நீங்கள் உங்கள் ஆண்டவராகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொள்ளும் போது உங்களுக்கு அந்த ஆடை இலவசமாய் கொடுக்கப்படுகிறது. உடுப்புகளுக்கு எவ்வளவோ பணங்களை நாங்கள் செலவழிக்கிறோம். ஒன்றும் நீங்க செய்ய தேவையில்லை. உங்களுக்கு இலவசமாக அந்த ஆடை கொடுக்கப்படுகிறது. நீங்கள் எவ்வளவு விலை உயர்ந்த ஆடையை அணிந்திருந்தாலும் இந்த ஆடை அணியாவிட்டீர்கள் என்று சொன்னால் நீங்கள் நிர்வாணமாய் இருப்பீர்கள். நீங்கள் லட்சக்கணக்கில் வாங்கி எந்த உடுப்பு போட்டாலும் அது பிரயோஜனம் இல்லை பிரியமானவர்களே. உங்களுக்கு அடிப்படையாக இந்த ஆடை நீங்கள் அணிந்திருக்க வேண்டும். அதற்கு பின்பாக நீங்கள் அலங்கரிக்கும் போது அது நல்ல அலங்கரிப்பாக இருக்கும். ஆகையால் முதலாவதாக உங்களுக்கு இந்த ரட்சிப்பின் வஸ்திரம் தேவை, நீதி என்ற அந்த சால்வை தேவை. அதை எடுத்து போட்டுக் கொள்ளுங்கள் பிரியமானவர்களே. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையில செய்து முடித்த காரியத்தை விசுவாசியுங்கள். அவரை உங்களுடைய ஆண்டவராகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொள்ளும் போது அந்த இலவசமான ஆடை உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. இப்பொழுதே அதை எடுத்து அணிந்து கொள்ளுங்கள். நிர்வாணமாக காணப்படாத படிக்கு அந்த ரட்சிப்பின் வஸ்திரத்தை எடுத்து போட்டுக் கொள்ளுங்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.